அதாவது இந்த வசனத்தை எப்படி எழுதிருக்கலாம் தெரியுமா? ஆபிரகாமுக்கு கர்த்தர் தரிசனமாகி நான் சர்வ வல்லமையுள்ள தேவன்னு சொல்லியிருக்கலாம். சொல்லியிருக்கலாமா? சொல்லியிருக்க கூடாதா? ஆனா வேதம் எப்படி ரெக்கார்ட் பண்ணுதுன்னா, 99 வயதுல அப்படின்னா குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பில்லாத வயதுலன்னு அர்த்தம். முடியாது, இயலாது, அப்படிப்பட்ட ஒரு காலத்துல கர்த்தர் தரிசனமாக்கி சொல்றாரு, இல்ல முடியும், உன்னால முடியாது, உன்னுடைய சரீரம் செத்து போச்சு, உன் மனைவியால முடியாது, உன் மனைவியுடைய கற்பம் செத்து போச்சு, ஆனா என்னால முடியும், ஏன்னா நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில முடியாது, கூடாது, ஆகாது அப்படிலாம் ஒண்ணு இருக்கும்ல, மாறவே மாறாது, முடியவே முடியாது, கடன் பிரச்சனை மாறாது, இந்த வியாதி குணம் ஆகாது, அப்படிதானே இருக்கு. நெகட்டிவான வார்த்தைகள் இருக்கா இல்லையா? மைக் டிஸ்டர்பன்ஸா இருக்கா? ஓகே. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரவே வராது, இந்த குடும்பம் சேராது, இது நடக்காது, அப்படியெல்லாம் இருக்குல்ல. நீங்க என்ன தெரியுமா சொல்லணும்? இது நடக்காது, ஆனா நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. அந்த வார்த்தையை சொல்லி சொல்லணும். எப்படி வேதம் சொல்லுது? 99 வயதில் சர்வ வல்லமையுள்ள தேவன். அதாவது முடியாதுன்ற, ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்துல ஆபிரகாமுடைய முற்பிதாக்களுடைய பட்டியல் இருக்கும். அந்த பட்டியல்ல யார் யாருக்கு எந்தெந்த வயசுல பிள்ளை பிறந்ததுன்னு இருக்கும். போய் வாசிச்சு பாருங்க. வீட்டுல வாசிப்பீங்களா? இந்த வீட்டுல பைபிள்லாம் வாசிப்பீங்களா? ஆமா. அப்படி வாசிக்கும் போது இந்த ஆதியாகமம் 11, 12 போய் வாசிங்க. 11ஆம் அதிகாரத்துல எந்த லேடிஸ் வயசு சொல்லலாங்க, ஜென்ஸ் எந்த ஜென்னுடைய வயசுல அவங்களுக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னு சொல்லி போட்டிருக்கு. இருக்கா? ஒரு சில பேர் வாசிச்சு பாக்குறீங்க இப்ப திருப்பி இருக்குல்ல. அவருடைய 34ஆம் வயதில் இருக்கா பெற்றான் இருக்கா? அடுத்து ஒரு சிலருக்கு 20 சில 20 பிளஸ்லேயே சில பேர் பிள்ளை பெற்றிருக்கிறாங்க. தன்னுடைய தாத்தாமாரு தன்னுடைய முற்பாட்டர்கள் எல்லாம் 30 வயசுக்குள்ளேயே என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் பிள்ளைய பார்த்துட்டாங்க. ஆனா ஆபிரகாமுக்கு என்ன வயசு? 99 வயசு. ஆனா இன்னும் பிள்ளையே. ஆபிரகாம் பேருக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஆபிராம் என்றால் தகப்பன் அர்த்தமா. இப்ப நமக்கு ஒரு அக்கா பேர் இருக்கும், அந்த அக்கா பேரு சாந்தி. ஆனா அந்த அக்கா கிட்ட நான் சொல்லவே இல்லையே, நீங்களே முடிச்சிட்டீங்களே. அந்த அக்கா பேரு சாந்தி, ஆனா அந்த அக்கா வாயை திறந்தா மூடவே மாட்டாங்க. சில பேர் பேருக்கும் ஆளுக்கும் என்ன பண்ண முடியாது, சம்பந்தமே இருக்கவே இருக்காது. ஐயா பேரு அன்புமணி, ஐயா போட்டு மனைவி என்ன பண்ணுவாரு, செம்மடி அடிப்பார். பேருக்கும் ஆளுக்கும் என்ன பண்ணாது, சம்பந்தமே இருக்காது. ஆபிரகாமுக்கு பேரே என்னதான் அர்த்தமே தகப்பன், ஆனா பிள்ளை இல்லை. அப்ப அந்த உலகம் அவர் எப்படி சொல்லியிருக்கோம் இல்லை, எல்லாரும் எப்படி பேசியிருப்பாங்க அவரை பத்தி. ஆனா வசனம் சொல்லுது, 99 வயதில் கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாய் சொல்றார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. அப்படின்னு என்ன சொல்றாரு? என்னால செய்ய முடியாதுன்னு ஒண்ணு இல்லை ஆபிரகாமே, உன் வயசு என் வல்லமைக்கு தடை இல்லை.
அல்லேலூயா. உன் சரீரம் என்னுடைய வல்லமைக்கு தடை இல்லை. எத்தனை பேர் இப்படி பார்க்குறீங்க? ஆமா, உலகம் சொல்றதை நீங்க சொல்லுங்க. ஆமா, டாக்டர் சொல்லிட்டாரு என் கர்ப்பத்துல பிள்ளை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அது மருத்துவர்கள் அறிக்கை. ஆமா, ஆனா நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன். இப்படி போய் ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் சொல்றாங்க என் புருஷன் குடிப்பழக்கத்திலிருந்து மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா நான் சொல்றேன்ப்பா, நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. ஜெபிப்பீங்களா அப்படி போய்? என் குடும்பத்துல கடன் மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க, ஆனா நான் சொல்றேன் நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன். இப்படி சொல்லி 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 தான் நீங்க ஜெயம் எடுக்கணும். அதுதான் ஒரு ஆவிக்குரிய ஸ்திரீ. மனுஷர் பார்க்கிறபடி, உலகம் பார்க்கிறபடி, மனுஷர் பேசுகிறபடி, உலகம் பேசுகிறபடி, உலகத்தார் சும்மா கிறிஸ்தவங்கன்னு சொல்றவங்க ஜெபிக்கிற மாதிரி ஜெபிக்கிறவங்க அல்ல. அவங்க ஜெபங்களே வித்தியாசமா இருக்கும். அன்னாள் ஜெபிச்ச ஜெபம் என்ன? அன்னாளுக்கு பிள்ளையா, குட்டியா, புருஷனா? எதுவுமே இல்லை அந்த அம்மாவுக்கு. ஆமா தானே? அப்ப இந்த அம்மா எதுக்கு தான் ராவும் பகலும் ஜெபம் பண்ணுச்சு? இன்னைக்கு புள்ள குட்டி பிரச்சனை இருந்தும் கூட நம்ம என்ன பண்ண முடியல, நம்ம ஜெபிக்கிறது இல்லை. அப்ப இந்த அம்மா எதுக்கு இரவும் பகலும் இந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு? இந்த விளக்கு ஒரே நோக்கத்துக்காக தான் இருந்துச்சு. இயேசு வரணும், இரட்சகர் வரணும், இரட்சகர் வரணும். இந்த அம்மாவோட ஜெபம்லாம் அதுதான். இங்க வயசான அம்மாக்கள் சில பேர் இருக்கிறீங்க, வீட்டில் வயது முதிர்ந்து இருக்கிறீங்க, மாமியார் பொறுப்புல பாட்டி பொறுப்பில் இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு ஆலோசனை சொல்கிறேன். உங்கள் பேத்தியா என்னை நினச்சி நான் உங்களுக்கு கேட்குற ஆலோசனை தெரியுமா? ஒரு சேர்லையோ ஒரு பெட்டுலையோ உட்காந்துட்டோ படுத்துட்டோ உங்கள் வாய் நிறைய நீங்கள் உங்கள் பேரனுக்காக, பேத்திக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் தலைமுறைக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுற உங்கள் ஜெபம் தான் உங்கள் பிள்ளைகளுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகுது. அல்லேலூயா, ஆமென். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பையன் நடந்துக்கல, உங்கள் மருமகன் நடந்துக்கல, உங்கள் பேர பிள்ளைகள் நடந்துக்கல, அவங்க கிட்ட போய் வாதாடி அவங்க கிட்ட விளக்கம் சொல்லி அவங்க கிட்ட கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, விட்டுருங்க, கர்த்தர் பார்த்துக்குவார். நீங்கள் செய்ய வேண்டியது, எங்கள் பாட்டி எப்போ பார்த்தாலும் பெட்டு மேலே உட்காந்துருப்பாங்க. எங்கள் பாட்டிக்கு ஒரு பெட்டு ஒரு ரூம் இருக்குது. அதில் உட்காந்துருக்கும் போது எங்கள் மாமா எங்கள் பாட்டிக்கிட்ட சோத்திரம் பண்ணுமா, சோத்திரம் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். எங்கள் அவங்களும் எவ்வளோ நேரம் தான் சோத்திரம் பண்ணுவாங்க. எல்லா பேர பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே ஆண்டவரே என் மூத்த மகனுக்காக ஸ்தோத்திரம், என் மூத்த மருமகளுக்காக ஸ்தோத்திரம். அதுதான் அவங்களுக்கு ஜெபிக்க. அப்போதான் அவங்க ஆவிக்குரிய ஒரு சபைக்குள்ளே வந்தா ஜெபிப்பாங்க. ஜெபிச்சு ஜெபிச்சு சொல்லுவாங்க. என் பேரன் பேத்தி எல்லார் பேரும் நல்லா ஞாபகம் இருக்கும். எல்லார் பேரும் சொல்லி சோத்திரம் சோத்திரம் சொல்லணும். சத்தமாக எங்கள் மாமா சொல்லு, என்ன சோத்திரம் சத்தம் கேட்கல அப்படின்னு வர எங்கள் மாமா அங்கேருந்து உடனே சோத்திரம் ஆண்டவரே சோத்திரம் ஆண்டவரே சோத்திரம். வாழ்நாள் முழுசும் எங்கள் பாட்டி கடைசி காலத்தில் எங்களுக்காக அவங்க செஞ்சதெல்லாம் சோத்திரம் சொல்கிறது தான். பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் எங்கள் குடும்பத்தை எல்லாம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார். அல்லேலூயா. பேரன் பேத்திகளை நல்லா ஆசீர்வதிச்சிருக்கார். எங்க குடும்பத்துல ஊழியர்களெல்லாம் கர்த்தர் எழுப்பிட்டு இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க செய்கிற அந்த ஜெபங்கள், ஒருவேளை உங்க சோத்திரம் என்ன ஜெபி பெருசா பெரிய வசனிப்போட வசனங்களோட ஒருவேளை ஒரு உங்களுக்கு ஜெபிக்க தெரியலனா கூட பெயர்களை சொல்லி அவர்களுக்காக நீங்க செய்கிற ஸ்தோத்திர பலிகள், அல்லேலூயா, உங்க குடும்பத்தை தழைக்க பண்ணும். பணம், பதவி, பொருள் பின்புலம் செய்யாததை ஜெபம் செஞ்சு முடிச்சிரும். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.